டே டூ பஹாமாஸ் காலையில் ஏழு மணிக்கு ரீச் ஆயாச்சுங்க. பஹாமாஸில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரடைஸ் ஐலாண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸான ஐலாண்டுங்க. அங்கே வந்து அட்லாண்டிஸ் ஹோட்டல் ரிசார்ட்னு ஒன்று இருக்குதுங்க. ரொம்ப ஃபேமஸான ஹோட்டலு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் போட்டு அந்த ஹோட்டலை வந்து பில்ட் பண்ணாங்களாமா. இப்போ வரைக்குமே அங்கே பிரிட்ஜ் சூட்னு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு வந்து பர் நைட்டுக்கு twenty five thousand dollar charge பண்ணுறாங்களாமாங்க. அவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டலுங்களாமா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கேபேஜ் பீச்சுங்க, இப்படி தான் இருக்கும் அந்த பீச்சு. தண்ணியை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய தீம் பேஸ்டு ரெஸ்டாரண்ட்ஸு, அப்புறம் வாக்கின் அக்வாரியம் இருக்குதுங்க. அப்புறம் நிறைய த்ரில்லிங் வாட்டர் ரைட்ஸுமே இருக்குது. முக்கியமாக சொல்ல மறந்துட்டேங்க, நல்லா ஷாப் பண்ணலாங்க. அவ்வளோ கடைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுக்கு பஹாமாஸில் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஏழு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சரை வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாங்க. ஸோ அஞ்சரை மணிக்கு எகெயின் வந்து ஷிப்புக்கு வந்து வந்துடணும். நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஷிப்புக்குமே வந்தாச்சுங்க. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக பாருங்கள்.